அன்பான விவசாய நண்பர்கள் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா cms cn. எல்லா விவசாயிகளும் cms உரம் யூஸ் பண்ணியிருப்பீங்க, அதே மாதிரி cn use பண்ணியிருப்பீங்க. அதை பற்றி என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல் வந்து வேளாண்பீடியா. ஸோ இந்த வேளாண்பீடியா சேனலுக்கு வந்து நிறையா பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. விவசாய பெருமக்கள் அனைவரும் இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பெல் பட்டன் அனுப்புனீங்கன்னா நான் போடக்கூடிய அனைத்து வீடியோவும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் வந்து உங்களுக்கு என்னென்ன தகவல்கள் தேவை அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். என்னோடய வாட்ஸ்அப்பில் கொடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த தகவல்களை பரிமாறிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சிஎம்எஸ்னால் என்னென்னு பார்ப்போம். சிஎம்எஸ்ன்றது வந்து கீர்த்தி உரம் அப்படின்னு நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க. கீர்த்தி உரம் அப்படின்னு ஸ்பிக்கில் இருக்குங்க. இது வந்து calcium magnesium sulphate, C M S. சிங்கிறது என்னென்னா கால்சியம், ஓகேங்களா? எம்ங்கிறது வந்து மக்னீசியம், எஸ்ங்கிறது சல்பர். இந்த மூன்று உரங்களோட கலவை தான் இந்த வந்து சிஎம்எஸ்ன்றது. நம்ம பொதுவாக வந்து நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம், பேரூட்டச்சத்துக்கள், இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள், நுண்ணூட்டச்சத்துக்கள்னு. பேரூட்டச்சத்துக்கள் என்னன்னு நமக்கு தெரியும், என்பிகே தான் பேரூட்டச்சத்துக்கள். இது வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மாதிரி, ஓகேங்களா? என்னங்கிறது தலைச்சத்து, பிங்கிறது வந்து மணிச்சத்து, பொட்டாஸ் கேங்கிறது வந்து சாம்பல் சத்து. இது ரெண்டும் வந்து இந்த மூணுமே நமக்கு வந்து முக்கிய உரங்கள், சாப்பாடு மாதிரி. அதுக்கடுத்தது கூட்டு வெஞ்சனம் மாதிரி எதுன்னு பார்த்தீங்கன்னா cms. இதை வந்து இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள்பாங்க, செகண்டரி நியூட்ரியன்ட் அப்படிம்பாங்க. இது வந்து calcium, magnesium, sulphur. இதில் என்ன இருக்குது அப்படின்னா கால்சியம் பதினஞ்சு பர்சன்ட் இருக்குது, மக்னீசியம் மூணு பர்சன்ட் இருக்குது, சல்பர் அஞ்சு பர்சன்ட் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா நூறு கிலோ நீங்கள் கீர்த்தி உரம் போட்டிங்கன்னா அதில் பதினஞ்சு கிலோ கால்சியம் இருக்கும், மூணு கிலோ மக்னீசியம் கிடைக்கும், அஞ்சு கிலோ சல்பர் கிடைக்கும் அப்படின்றது அர்த்தம். ஸோ எதுக்காக இந்த cms போடணும், சிஎம்எஸ்னால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மிக மிக முக்கியம், பயிரின் வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் வெறும் வந்து யூரியா, டிஏபி, பொட்டாஸ் மட்டும் போட்டால் போதாது, இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள் ரொம்ப முக்கியம். இது வந்து நம்ம போடக்கூடிய முதல் நிலை ஊட்டச்சத்துக்களை எடுத்து கொடுக்கறதுக்கு பயன்படுது. இன்னொன்று வந்து கால்சியம் வந்து உறுதித்தன்மை. கால்சியம்ங்கிறது சுண்ணாம்பு சத்து இல்லையா? சுண்ணாம்பு சத்து வந்து மூட்டு வலி, கால் வலிக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, சுண்ணாம்பு பற்றாக்குறை அப்படிம்பாங்க. அதே மாதிரி பயிரோட உறுதித்தன்மைக்கு இந்த கால்சியம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்ங்க, ஓகேங்களா? பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா புதிய செல்கள் உருவாகணும். புதிய செல் உருவாகிறதுக்கு பார்த்தீங்களா, புதிய செல்னா புதுசு புதுசாக வளரணும், பயிரோட வளர்ச்சி வேணும்னா புதிய புதிய செல்கள் உருவாக்கணும். அதுக்கு வந்து இந்த கால்சியம் தேவை, ஓகேங்களா? அதுக்கடுத்து மக்னீசியம் இருக்குது பார்த்தீங்களா, அது எதுக்கு தேவைன்னா குளோரோபில் உருவாக்கம்.
குளோரோஃபில். குளோரோஃபில்னா என்ன? தாவரங்களத்தில் பச்சையம் சொல்லுவாங்க இல்லையா, பச்சையம். அந்த பச்சையம் வந்து தாவரங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பச்சையம் இருந்தால் தான் வந்து அது ஒளிச்சேர்க்கை செய்யும். செடி ஒளிச்சேர்க்கை செஞ்சு அதற்கு தேவையான உணவை தானே தயாரித்து சொல்வதற்கு மக்னீசியம் வந்து மிக மிக முக்கிய தேவை. ஊட்டச்சத்தை அதிகரித்து கொடுக்குது. இன்னொன்று வந்து பூச்சி நோய் தாக்குதலுக்கு எதிர்ப்பு சக்தி கொடுக்குது. இதெல்லாம் முக்கியம். இன்னொன்று வந்து சல்ஃபர். சல்பர் மூணாவது சொன்னோம் இல்லையா, calcium, magnesium, sulphur. Sulphur வந்து அமினோ ஆசிட் புரதம், புரதச்சத்து உருவாக்கத்திற்கு ரொம்ப முக்கியம் வகிக்கிறது. அமினோ ஆசிட் உருவாக்கத்திற்கும் முக்கிய பங்கு வகிக்கிறதுங்க. இந்த சல்ஃபர் எதுக்கு முக்கிய தேவைன்னா கடலை மற்றும் எண்ணெய் வித்து பயிர்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து சல்பர் வந்து மிக முக்கிய தேவை. எண்ணெய் வித்துக்கள் வந்து உருவாக்கத்திற்கும் இதெல்லாம் முக்கிய தேவை. அதனால வந்து இந்த cms வந்து நம்ம அனைத்து வகையான பயிர்களுக்கு கொடுக்கலாம். நெல், கடலை, வாழை, அப்புறம் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸில் வந்து கத்தரி, தக்காளி, வெண்டை, இப்படி எல்லா வகையான பயிருக்கும் கொடுக்கலாம். ஐம்பதுலேருந்து வந்து நூறு கிலோ ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஒரு மூட்டை, அதாவது ரெண்டு மூட்டை வரை கொடுக்கலாம். பிரித்து பிரித்து கொடுக்கலாங்க cms. இது வந்து பயிரோட எந்த சமயத்தில் கொடுக்கணும்னா வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் அப்படிம்பாங்க. வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்னா இளநிலைக்கும் அடுத்த நிலைக்கும் நடுவில் உள்ள, இப்போ காய் காக்கிறதுக்கு பூக்கிறதுக்கு முன்னாடி உள்ள நிலை தான் வந்து இளநிலை. இந்த சமயத்தில் வந்து இந்த cms கீர்த்தியை கொடுக்கணுங்க. ஓகேங்களா, ரொம்ப முக்கியம் cms. அதுக்கடுத்து பார்த்தோன்னா சிஎன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா. சிஎன்னா என்ன? Calcium nitrate அப்படின்ற உரம் தாங்க. கால்சியம் நைட்ரேட்டுங்கிறது சிஏஎன்ஓ த்ரீ ட்வைஸ் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். இதில் என்னென்ன இருக்குது? இதில் கால்சியம் சத்து இருக்குது, நைட்ரஜன் சத்து இருக்குது. கால்சியம் வந்து பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இருக்குங்க. சிஎம்எஸ்ல வந்து பதினஞ்சு பர்சன்ட் கால்சியம் இருக்கும், இதில் வந்து பதினெட்டு பர்சன்ட் இருக்குது. அதை தவிர வந்து சிஎம்எஸ்ல மெக்னீசியம் சல்பர் இருக்கும். இதில் கூட வந்து யூரியா சத்து நைட்ரஜன் இருக்குது, பதினஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இருக்குங்க. ஓகேங்களா? இது வந்து ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். கால்சியம் எது எதுக்கு பயன்படுகிறது? பயிரோட உறுதித்தன்மைக்கு பயன்படுகிறது, பயிரோட திடத்தன்மைக்கு, அதிக எடையை, அதாவது வந்து அதிக எடை கொடுக்குது. அதாவது காய்கறி பயிர்கள்னாலும் சரி, எந்த பயிர்னாலும் சரி, கால்சிய சத்துக்கள் இருந்துச்சுன்னா அதிகமான எடைகள் கொடுக்கும், வெயிட் வைக்கும், பயிரோட வளர்ச்சி வந்து அதிகமாகும். நைட்ரஜன் சத்து இருக்கிறனால பயிருக்கு வந்து பசுமையாக கொடுக்கும், பசுமையாக பயிரினை ஏற்படுத்தி கொடுக்கும், முழு வளர்ச்சியடைய வைக்கும், நல்லா வந்து கலரிங் கொடுக்கும். கத்திரி, வெண்டை, தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா நல்ல சைனிங்கும் கலர் கொடுக்கறதுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னொன்று வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். பயிர் வந்து ரொம்ப வளரவே இல்லை, ரொம்ப சுணங்கி இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ வெங்காயத்தில் எடுத்துனா வந்து வெங்காயத்தில் ஊறணும். வெங்காயம் வந்து சின்னதாக இருக்கும், அந்த கடைசியில் அறுக்கிறதுக்கு முன்னாடி வெங்காயம் ஊறணும், நல்லா கலர் கொடுக்கணும், சைனிங் வரணும். இந்த மாதிரி குவாலிட்டி சம்மந்தமான பொருள்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த சிஎன் வந்து முக்கியம். சிஎன் வந்து எல்லா வகையான பயிருக்கு கொடுக்கலாம். நீங்கள் தரை வழியாக கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், பத்து கிலோ வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து மற்ற உரத்தோட சேர்ந்து கொடுக்கலாம். சிஎன்னு பொதுவாக வந்து உடனடியாக வந்து நமக்கு பயிர் வளர்ச்சி வரணும், நல்லா வந்து சைனிங் கொடுக்கணும், நல்ல ஈல்டு வரணும், மகசூல் வரணும் அப்படின்னா நீங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா காய்கறி பயிர்கள், அப்புறம் வந்து பல வகை பயிர்கள், பூ, ஜாஸ்மின், இது இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் மேலே ஸ்ப்ரேயும் கொடுக்கலாம். நூறு கிராம் போதுங்க. நூறு கிராம் வந்து ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா ஒரு நூறுரூவாக்குள்ளே தான் வரும். இது வந்து நூறுரூவாலே மிக குறைந்த செலவுலேயே பயன்படுத்தக்கூடிய உரம். வெறும் அஞ்சு கிராம் போதும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு. அப்போ பத்து லிட்டர் டேங்குனா ஐம்பது கிராமு. உங்களுக்கு வந்து ஒரு கிலோ வந்து பத்து லிட்டர் டேங்க் வந்து இருபது டேங்க் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அப்போ ரெண்டு ஏக்கருக்கு வந்து நீங்கள் நூறுரூவா செலவில் வந்து தெளிக்கக்கூடிய ஒரே உரம் பார்த்தீங்கன்னா இந்த சிஎன் தான் ஆகுங்க. ஓகேங்களா? இதை ட்ரிப்பில் கூட கொடுக்கலாம். ஒரு அஞ்சு மூணுலேருந்து அஞ்சு மில்லி ஒரு லிட்டர் தண்ணிக்கு கணக்கு பண்ணி கூட ட்ரிப்பில் கொடுக்கலாம். இதை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இருபது நாளைக்கு ஒரு தடவையோ முப்பது நாளைக்கு ஒரு தடவையோ நீங்கள் வந்து இந்த சிஎன் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு செடி வந்து எப்பயுமே பசுமையாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். இன்னொன்று வந்து கால்சியம் இருக்கனால உறுதித்தன்மை கொடுக்கும். வெஜிடபிளுக்கு வந்து உங்களுக்கு சைனிங்கு குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இது எல்லாமே ரொம்ப முக்கியம். அதனால் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம சிஎம்எஸ்னா என்ன, சிஎன்னா என்ன, எப்போ cms போடணும், எப்போ cn போடணும், ரெண்டுலையும் என்னென்ன சத்துக்கள் இருக்கணும், அதை எப்படி உபயோகப்படுத்தணும் என்ற பற்றி அனைத்து விளக்கமாக பார்த்தோம். மேலும் உங்களுக்கு விளக்கம் தேவைப்படுதுன்னா நீங்கள் என்னென்னு சொல்லுங்கள். அப்புறம் வேறு என்னென்ன தகவல் வேணுன்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ போடுவோம். நன்றி விவசாய நண்பர்களே.